வணக்கம் எல்லோருக்கும், welcome to R V kitchen. இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து அப்பத்துக்கு மாதான் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் இதில் எடுத்து வச்சிருக்கிறேன். முதல்ல வந்து அரிசியை வந்து ஊற வச்சு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வைக்கணும். நான் இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு முதலே அரிசி வந்து ஊற விட்டு வச்சிருக்கிறேன். இப்படி அப்பத்துக்கு மாவு வந்து முதல்ல செய்கிறன்றதை பார்ப்போம். அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து நாளைக்கு அப்பம் சுட்டு காட்டுறேன். வெள்ளை அரிசி எடுத்து ஊற வச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட ரெண்டு மத்தியாலம் ஊறி இருக்குது. ஒரு கப்பு தண்ணி, அறுபது கிராம் அவல், அறுபது கிராம் தேங்காய் பூ, அடுத்தது வந்து உப்பு. இவ்வளோதான் முதல்ல வந்து அப்பத்து மாவுக்கு தேவையான பொருட்கள். அரிசியை வந்து மிக்சியில் போட்டு அடிச்சு எடுக்கணும். நான் வந்து ரெண்டு தரமாக தான் போட்டு அடிச்சு எடுக்க போகிறேன் மிக்சியில். பார்த்தீங்கன்னா அரிசி போட்டாச்சு. இதை வந்து முதல்ல கொஞ்சமாக தண்ணி விட்டு வந்து அடிச்செடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மா வந்து நறுவல் நறுவலாக அடிச்சு எடுத்துட்டேன். குருணி பதமாக வந்து அடித்து எடுத்துருக்கிறேன்னு பாருங்க, கரண்டிலே தெரியும் பாருங்க எப்படி வந்து பதமாக அடிச்சு எடுத்துருக்கிறேன். இதை வந்து இப்போ முதல்ல வந்து நான் ஒரு மூன்று மேசக்கரண்டி வந்து எடுக்கிறேன். ஏனென்றால் இது வந்து கஞ்சி காய்ச்சறதுக்காக. பார்த்தீங்கன்னா மூன்று மேசக்கரண்டி எடுத்துட்டேன். இதை வந்து தண்ணியில் வந்து கலக்கணும். இதை வந்து நல்ல வடிவாக இப்படி தண்ணியில் வந்து கலந்து போட்டு காய்ச்சி எடுக்கணும். நான் காய்ச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ அடுத்தது வந்து அடிச்செடுப்போம். இப்போ வந்து இதை அடித்தாச்சு. இதை வந்து சட்டியில் வந்து வர்றேன். விட்டுட்டு மிச்சம் இருக்கிற அரிசியும் வந்து அடிச்செடுப்போம். இதில் வந்து அரிசி போட்டுட்டேன். அடுத்ததாக வந்து எடுத்து வச்ச தேங்காய்ப்பை வந்து இதில் சேர்க்கிறேன். அடுத்தது வந்து அவல், இதில் வந்து அறுபது அறுபது கிராம் வந்து அவல் எடுத்து நான் இந்த அவலையும் வந்து இதில் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இப்போ மிச்சம் இருக்கிற தண்ணி ஒரு கப் தண்ணி எடுத்து நான் இப்போ இவ்வளோ மிஞ்சி இருக்குது. கஞ்சிக்கும் வந்து தண்ணி எடுத்து விட்டேன் நான். இப்போ இதையும் வந்து இதில் சேர்த்துட்டு அரைச்செடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் வந்து அடித்து எடுத்துட்டேன். எப்படி வந்திருக்கண்டு. இப்போ வந்து இந்த மாவில் வந்து சேர்த்து கலந்து விடுவோம். தனியாக வந்து அரிசியில் தான் காய்ச்சணும் கஞ்சி. அதனால் அவலை தேங்காய் பூவும் சேர்க்காம தான் முதல்ல அடிச்சேன். இப்போ வந்து ரெண்டும் வந்து சேர்த்து அடிச்சிருக்கிறேன் ரெண்டாம் முறை. இப்போ வந்து நல்ல வடிவாக கையால் கலந்து விடுவோம். வந்து கலந்து விட்டாச்சு பாருங்க. அடுத்தது வந்து கஞ்சியை காய்ச்சி ஆற விடணும். ஆற விட்டுட்டு இதோடு சேர்ந்து கலந்து விடணும். பதத்தை பார்த்தீங்கன்னா நல்லா குருணி பதமாக இருக்குது. கையில் பாருங்க எப்படி இருக்காண்டு. இப்போ வந்து இது ஒரு பக்கம் வச்சுட்டு கஞ்சியை காய்ச்சுவோம். இப்போ நான் வந்து ரெண்டாவது உங்களுக்கு வந்து இந்த அரிசிலையும் வந்து அப்பத்தை வந்து செய்து காட்ட போகிறேன். முதல்ல வந்து வெள்ளை அரிசியில் செய்கிறேன். ரெண்டாவது வந்து சிவப்பு அரிசியில் வந்து உங்களுக்கு அப்பத்துக்கு மாவு வந்து அரைச்சி காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கப்பால் ஒரு கப்பு சிவப்பு அரிசி எடுத்தேன் நான். அதே போல் அரை கப்பு தண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து முப்பது கிராம் அவல், முப்பது கிராம் தேங்காய் பூ எடுத்துருக்கிறேன். அடுத்தது உப்பு. இப்போ வந்து ரெண்டாவது அரிசியும் வந்து உங்களுக்கு அடித்து காட்டுறேன். இப்போ வந்து இதை முதல்ல வந்து அடிச்சு எடுக்கணும். ரெண்டாவது கஞ்சி காய்ச்சறதுக்கு வந்து அரிசி குருணி எடுக்கணும். அதனால் முதல்ல இதை வந்து அடிச்செடுப்போம். வந்து கொஞ்சமாக தண்ணி விடுறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை வந்து முதல்ல கொஞ்சமாக அடிச்செடுப்போம். இதை நல்ல வடிவாக அடிச்சு எடுத்துட்டேன். பாருங்க எப்படி வந்திருக்கண்டு பாருங்க, நறுவல் நறுவலாக இருக்குது. இதுலேயும் ஒரு ரெண்டு கரண்டி வந்து எடுத்து காய்ச்சறதுக்கு எடுக்க போகிறேன். கஞ்சி காய்ச்சறதுக்கு ரெண்டு கரண்டியில் எடுக்கிறேன். இப்போ வந்து இனி இதில் வந்து நாங்கள் தேங்காய் பூ அவலை போட்டு அடிச்செடுப்போம். இந்த கஞ்சிக்கு வந்து இதில் அரை கப்பில் எடுத்து தண்ணி இருக்கு மிச்சம். இதில் வந்து சேர்த்து கலந்து வர்றேன் கஞ்சி காய்ச்சறதுக்கு. இப்போ மிச்சம் இருக்கிற தண்ணியை வந்து இதில் வந்து கிரைண்டரில் சேர்க்கிறேன். இதை வந்து நல்ல வடிவாக அடிச்செடுக்கணும். நல்ல வடிவாக அடிச்செடுத்தாச்சு. இதை வந்து இந்த சட்டியில் வந்து இந்த மாவையும் வந்து அடித்த மாவை வந்து இதில் கலர் போட்டு விடுவோம். சட்டியில் வந்து போடுவோம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கல கலந்து விடுறேன் இருக்கிற மாக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா கிரைண்டர் வந்து கழுவின தண்ணியை வந்து இதில் விடுறேன். இப்போ விட்டு வடிவாக கலந்து விடுவோம். பார்த்தீங்கன்னா மா வந்து திக்காக இருந்தாலும் பரவாயில்லை. ஏனென்றால் நாங்கள் வந்து பிறகு தேங்காய் பால் விட்டு தான் கலந்து அப்பம் வந்து சுட போகிறோம். அதனால் மா வந்து திக்காக இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக கலந்து விட்டாச்சு. உப்பு வந்து கஞ்சி காய்ச்சிட்டு உப்பு சேர்ப்போம். அது வரைக்கும் உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ நான் வந்து இரண்டையும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சிவப்பு பச்சை அரிசி அப்பம், இது வந்து வெள்ளை அப்பம், ரெண்டுமே மா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து கஞ்சி காய்ச்சுவோம். இப்போ வந்து அப்பத்துக்கு கஞ்சி காய்ச்சறதுக்கு வந்து அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணி இப்போ வந்து கஞ்சியை வச்சு வடிவாக கலந்து விடணும். அடுப்பு வந்து ஒரு அளவான சூட்டில் விட்டுட்டு கஞ்சியை வந்து காய்ச்சி விடுங்கோ. ஏனென்றால் கஞ்சி வந்து உடனே இருக்கக்கூடாது. நல்ல வடிவாக குருணை வந்து நல்ல வடிவாக அவிஞ்சு வரணும். இதனால் கஞ்சியிட்ட பதம் வந்து கண்ணாடி கலருக்கு வரும். அப்போக்கே நாங்கள் வந்து இறக்கினால் சரி. இப்போ வந்து பொறுமையாக கலந்து விடுவோம். இது வந்து அவல் தேங்காய் பூ ஒன்றும் சேர்க்காத தனி அரிசிமா. பார்த்தீங்கன்னா கஞ்சி வந்து பாருங்க இப்படி வந்திருக்கண்டு நல்ல வடிவாக காய்ச்சி போட்டு வந்திருக்குது. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் நல்ல வடிவாக அவிய விடுவோம். கலரை பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளையாக இருந்தது. இப்போ வந்து கண்ணாடி கலருக்கு வந்திருக்குது. இதை வந்து நான் லைட்டாக இன்னொரு ஒரு நிமிஷம் நல்ல வடிவாக அவிய விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக கஞ்சி வந்து காய்ச்சியாச்சு. இப்போ அடுப்பு வந்து இனி நிப்பாட்டுவோம். சிவப்பு பச்சை அரிசி கஞ்சியை வந்து காய்ச்சி எடுக்க போகிறேன். வந்து இது வந்து லைட்டாக கலந்து விட்டு கொண்டே இருக்கணும். ரெண்டுமே நல்ல வடிவாக ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நாங்கள் மாவோடு சேர்த்து கலக்கணும். பார்த்தீங்கன்னா கஞ்சி வந்து காய்ச்சியாச்சு. இது வந்து இதையும் ஆற விடணும். ஆற விட்டுட்டு மாவோட கலக்க காட்டுறேன். இப்போ வந்து அடுப்பை நிப்பாட்டுவோம். இப்போ ரெண்டு கஞ்சியுமே காய்ச்சியாச்சு. சிவப்பு பச்சை அரிசி கஞ்சியும் காய்ச்சியாச்சு, வெள்ளை பச்சை அரிசி கஞ்சியும் காய்ச்சியாச்சு. ரெண்டையுமே ஆற விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா கஞ்சி வந்து நல்ல வடிவாக ஆறிட்டுது. இது வந்து இதை வந்து நாங்கள் அடித்து வச்ச மாவோட வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து இவ்வளோத்தையும் வந்து மாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இது வந்து நான் அரிசிண்ட வந்து என்ன அரிசின்னு சொல்லாமல் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். இதில் வந்து ஒரு கப்பு இட்லி அரிசி, ஒரு கப்பு பச்சை அரிசி, ரெண்டும் தான் கலந்து இதை வந்து அடித்து வச்சிருக்கிறேன். முதல்ல உங்களுக்கு ரெண்டு கப்பு பச்சை அரிசின்னு தான் சொன்னேன் நான். ரெண்டு கப்பு அரிசின்னு சொன்னேன், வெள்ளை அரிசின்றா என்ன அரிசின்னு சொல்லலை, அதனால் சொல்லியிருக்கிறேன். அடுத்தது வந்து இதை போட்டு இதை மிக்ஸ் பண்ணுவோம். நல்ல வடிவாக கையால் கலந்து விடுங்கோ. எல்லா இடமும் நல்ல வடிவாக கலந்து விடணும். தன் அப்பம் வந்து நல்ல வடிவாக வரும். மாவும் வந்து நல்ல வடிவாக புளிக்கணும் அப்பத்துக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்ல வடிவாக கலந்தாச்சு. அடுத்தது வந்து உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு பார்த்திங்கன்னா ஒரு தேக்கரண்டி உப்பு வந்து சேர்த்துருக்கிறேன். நல்ல வடிவாக கலந்து விடுவோம். நல்ல வடிவாக அப்படி கலந்து விடுங்கோ. எல்லா இடமும் உப்பு வந்து சேரணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லபடியாக கலந்து விட்டாச்சு. இதை வந்து இனி புளிக்க வைக்கணும். நான் வந்து இதை வந்து கவர் பண்ணிவிட்டு புளிக்க வைக்க போகிறேன். நான் அவன்லாம் வச்சு அவன் லைட்டை போட்டுட்டு புளிக்க வைக்க போகிறேன். என்றால் இங்கே வந்து குளிராக இருக்குது கொஞ்சம். பார்த்திங்கன்னா இது வந்து சிவப்பு பச்சை அரிசின்ற கஞ்சி, இதையும் வந்து இதில் சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணி விடணும். வந்து இதையும் சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். அடுத்த வந்து உப்பு, இதில் வந்து ஒரு அரை தேக்கரண்டி உப்பு வந்து சேர்க்கிறேன். இப்போ வந்து இதுவும் ரெடி ஆகிட்டுது. இப்போ ரெண்டு அப்பத்து மாவும் ரெடி ஆகிட்டது. இப்போ வந்து இரவு ஃபுல்லாக புளிக்க வைக்க போகிறேன். புளிக்க வச்சுட்டு நாளைக்கு காலையில் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து மெக்கு வந்து ஓன் ஆகையில் நின்றுட்டுது. அதனால் வந்து நான் காய்ச்சது உங்களுக்கு கேட்டுருக்காது. பாருங்க இப்படி வந்திருக்கண்டுமா, நல்ல வடிவாக புளிச்சு வந்திருக்குது. பாருங்க, இப்படி கஞ்சி காய்ச்சி வச்சோம்னா நல்ல வடிவாக புளிச்சு வருமா. இதே போல் தனி அரிசி மாவிலையும் வந்து மா வந்து பாருங்க இப்படி புளிச்சிருக்காண்டு. இதுக்கு வந்து நான் தேங்காய் பால் வந்து விட்டு கலக்கணும். இப்போ வந்து நல்லபடியாக புளிச்சிருக்குது. இப்போ ரெண்டையும் படியாக கலந்து விட்டுட்டு உங்களுக்கு ஒரு ஒரு மாவாக அப்பம் சுட்டு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் வந்து மிக்சியில் போட்டு அடிச்சு எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து இப்படி வந்து சின்ன சின்ன இதாக வந்து வட்டி எடுத்துருக்கிறேன்.
இனி வந்து இதை வந்து நாங்கள் மிக்சியில் போட்டு அடிச்செடுப்போம். நீங்கள் துருவி எடுக்கலாம். என்னுடைய துருவலை வந்து உடைஞ்சிட்டுது. மிக்சியில் போட்டு அடிச்செடுக்க போகிறேன். அடுத்தது வந்து உப்பு, இப்போ தண்ணி விட்டு முதல்ல வந்து தேங்காய் பால் அடிச்செடுப்போம். எடுத்துட்டு மா கரைக்க உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நல்லா வடிவாக அடித்து எடுத்துட்டேன். பாருங்க எப்படி அடித்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து முதலாம் பால் இதை வந்து நல்லா திக்காக தான் புழிஞ்சு எடுக்கணும் அப்பத்துக்கு. முதல்ல முதலாம் பாலை வந்து வடிவாக புழிஞ்சு எடுப்போம். பார்த்தீங்கன்னா முதலாம் பால் வந்து புழிஞ்சு எடுத்துட்டேன். அடுத்தது வந்து ரெண்டாம் பாலும் வந்து புழிஞ்சு எடுத்தாச்சு. இனி வந்து மாவில் வந்து கலக்கணும் ரெண்டாம் பாலை விட்டு. பார்த்தீங்கன்னா இப்போ அப்பத்து மாவு வந்து எடுப்போம். அப்பத்து மாவில் வந்து இந்த ரெண்டாம் பாலை விட்டு கலந்து எடுக்கணும். கொஞ்சமாக தான் விட்டு கலக்கணும், இல்லையென்றால் வந்து தண்ணியாக வந்துடுமா. பாருங்க இப்போ வந்து இப்போ வந்து ஓகே இருக்குது. பாருங்க நல்ல பதமாக இருக்குதுமா. இதுக்கு வந்து நான் ஏற்கனவே உப்பு போட்டேன் நான். அதனால் வந்து நான் திருப்பி உப்பு சேர்க்கையில் நல்ல அளவாக இருக்குது. இப்போ வந்து இந்த மாவு வந்து ரெடி ஆயிட்டு, அப்பத்து மாவு வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த மா இது கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது. இதுலேயும் வந்து பாலை விட்டு கலப்போம். இப்போ வந்து நல்லபடியாக கலந்து விட்டாச்சு. அப்பத்து மாவு வந்து ரெடி ஆயிட்டுது. பாருங்க அப்படி நல்ல தோசை மா பதத்தில் இருக்குது. இப்போ அடுத்தது வந்து இதுக்கு வந்து நான் உப்பு போட்டு தான் வைக்கணும், அதனால் உப்பு சேர்க்கையில். அடுத்தது வந்து தேங்காய் பால். தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரௌன் சுகர் தான் வந்து சேர்க்க போகிறேன். இது வந்து ரெண்டு மேசக்கரண்டி சீனி வந்து சேர்த்துருக்கிறேன். மூன்று தேங்காய் வந்து வேண்டி நாங்கள் அப்பம் செய்கிறதுக்கு வந்து அதில் வந்து ரெண்டு தேங்காய் வந்து பழுதாக போயிட்டுது. அதனால் இப்போ ஒரு தேங்காய் தான் நான் வந்து அப்பத்துக்கு வந்து தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துருக்கிறேன். அடுத்தது வந்து உப்பு வந்து சேர்ப்போம். இதில் உப்பு வந்து ஒரு கொஞ்சமாக சேர்க்கணும், கணக்கில் சேர்க்கக்கூடாது. நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா தான் இனிப்புன்ற சுவையே தெரியும். அதனால் லைட்டாக உப்பு கொஞ்சம் போடணும். உப்பு போட்டு கலவையாக கலந்து விட்டாச்சு. எல்லாமே ரெடி ஆகிட்டுது அப்பத்துக்கு. அடுத்தது வந்து அப்பம் சுடணும். முதல்ல வந்து அடுப்பில் சட்டியை வைப்போம். அப்ப சட்டி வச்சு அடுப்பு ஆன் பண்ணிட்டேன்.
அடுத்தா வந்து கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன். இதில் எண்ணெய் விட்டு சட்டியை வந்து நல்ல வடிவாக பூசி விடணும். இப்படி ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்து நல்ல வடிவாக பூசி விடுவோம். இப்போ சட்டி வந்து சூடாகிட்டது. இப்போ நாங்கள் அப்பத்து மாவை வந்து இதில் விடுவோம். இப்போ வடிவாக திருப்பி விடுங்க. நல்ல வடிவாக கொஞ்சம் அவியணுமா, அதுக்கப்புறம் நாங்கள் பால் சேர்க்கணும். பார்த்தீங்கன்னா கரையில் வந்து அவிஞ்சிட்டுது. பாலை விடுவோம். மூடி போட்டு மூடி விடுவோம் அவியட்டுக்கும். இப்போ பாருங்க, இப்படி வந்து அப்பம் அவிஞ்சு கொண்டிருக்கண்டு பார்த்தீங்கன்னா தானாகவே வந்து மா வந்து வெளியில் பாருங்க தானாகவே கிளம்புது. அப்பத்து அப்பம் வந்து பார்க்க உங்களுக்கு தெரியும். பாருங்க இப்படி வந்து தானாகவே வருது அந்த அப்பம். நீங்கள் கஷ்டப்படவே தேவையில்லை, தானாகவே வந்து அப்பம் உங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி நல்ல வடிவாக சட்டியை விட்டு பிரிஞ்சு வரும். இப்படி கஞ்சி காய்ச்சி அப்பம் செய்தீங்கன்னா இப்போ வந்து இன்னொரு கொஞ்சம் நேரம் போடுவோம் அவியட்டுக்கும். இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்க இப்படி வந்திருக்கண்டு நல்லா சூப்பராக வந்திருக்கு அப்பம். இப்படி வந்து லைட்டாக இப்போ வந்து நல்லபடியாக வந்திருக்குது. நீங்கள் வந்து இதை வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்னு பாருங்க இப்படி வந்திருக்கண்டு. ஈஸியான ரெசிபி, கஷ்டப்படாமல் ஈஸியாக நீங்கள் வந்து அப்பம் செய்யலாம் இந்த மெத்தடில். பாருங்க எப்படி இருக்கண்டு நல்லா சூப்பராக வந்திருக்குது. இந்த பக்கம் பாருங்க எப்படி இருக்கண்டு. இப்போ இதையும் எடுப்போம். இதையும் எடுப்போம். அதாவது மாவு விடுவோம். மாவு விட்டு நல்ல வடிவாக திருப்பி விடுங்க. அடுத்தது வந்து தேங்காய் பால்.
இப்போ வந்து மூடி விடுவோம். இப்போ வந்து திறந்து பார்ப்போம். பாருங்க எப்படி வந்திருக்கண்டு. இதுவும் பாருங்க நல்ல வடிவாக தானாகவே வந்து சட்டியை விட்டு ரிலீஸ் ஆகுது. பாருங்க எப்படி வந்திருக்கண்டு. இப்போ இதையும் எடுப்போம். உங்களுக்கு வந்து மொத்தமாக எல்லா அப்பத்தையும் உங்களுக்கு சுட்டுட்டு நான் காட்டுறேன். ஏனென்றால் வீடியோ வந்து லென்த் ஆகிடும். அதனால் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் எல்லா அப்பத்தையும் சுட்டுட்டு காட்டுறேன். அடுத்ததையும் வந்து இந்த தட்டில் வந்து போடுறேன். சூப்பராக வந்திருக்குது. நீ வந்து எல்லாத்தையும் சுட்டுட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் இன்னும் ஒரு மாவில் அப்பம் சுட்டு காட்டுறேன்னு சொன்னேன். நான் இந்த மாவில் வந்து தனி சொத்த பச்சை அரிசியில் வந்து அப்பத்துக்கு மாவு அடிச்சு நான் இந்த மாவில் வந்து இனி உங்களுக்கு அப்பம் சுட்டு காட்ட போகிறேன். நான் ஒரு அப்பம் தான் சுட்டு காட்ட போகிறேன். என்ன பார்த்தீங்கன்னா எனக்கு மூன்று தேங்காயில் ஒரு தேங்காய் தான் வந்தது. இவ்வளோ தான் தேங்காய் பால் இருக்குது. நான் வந்து ரெண்டு ரெண்டு அப்பம் தான் சுடலாம். அதனால் நான் மாவை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு சுட போகிறேன். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு அப்பம் சுட்டு காட்டுறேன். இந்த மாவிலையும் சட்டி வந்து சூடாகிட்டுது. வந்து மாவை வந்து விடுவோம். வந்து வடிவாக திருப்பி விடணும். கொஞ்சமாக நடுவில் மாவு விடுவோம். அடுத்ததாக வந்து தேங்காய்பால், வந்து மூடி விடுவோம். பாருங்க எப்படி வந்திருக்குண்டு அப்பம் நல்ல வடிவாக வந்திருக்குது. இப்போ வந்து இதை பாருங்க சட்டியை விட்டு லைஸாக பிரிஞ்சு வருது. இனியே வந்து அடுப்பை நிப்பாட்டுவோம். அடுப்பை நிப்பாட்டிட்டு உங்களுக்கு அடுத்து காட்டுறேன். பாருங்க தானாகவே வந்து நைஸாக வந்து ஒரு பிளேட்டில் வந்து போடுவோம். இப்போ பாருங்க நான் வந்து சுட்டு எடுத்த அப்பத்தை பாருங்க இதில் வந்து சுலகையில் வந்து வச்சிருக்கிறேன். உங்களுக்கு ஏற்கனவே சுடைக்க காட்டியிருப்பேன் எப்படி அப்பம் வந்தாண்டு. பாருங்க நல்லா மெல்லிசாக முறு முறுப்பாக இருக்குது.
பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையாகவே நல்ல வடிவ அப்பம் வந்து வரும். நான் சொன்ன அளவுகளை போட்டு ட்ரை பண்ணி பாருங்க. இதில் வந்து ஈஸ்ட்டு அப்ப சோடா எதுவுமே நான் சேர்க்கையில். நல்லா சூப்பராக வந்திருக்குது. பாருங்க அப்படி வந்து பவுல்ஸ் வந்து கணக்க வந்திருக்கண்டு. உள்ளே பாருங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு அப்பத்தை வந்து பிரித்து காட்டுறேன்னு பாருங்க. நார்மலாக வந்து அப்பம் வந்து இப்படித்தான் இருக்கணும். இப்படி வந்து வருதுன்னு பாருங்க. இப்படி வந்து அப்பம் வரணும். நீங்கள் கஞ்சி காய்ச்சி செய்தால் தான் இப்படி வரும் அப்பம். நல்ல வடிவாக உள்ளேயெல்லாம் நல்லா அவிஞ்சிருக்குது. இதே போல் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இது வந்து வெள்ளை அரிசியில் வந்து செய்த அப்பம். இது வந்து சிவப்பு அரிசியில் வந்து செய்த அப்பம். பாருங்க, அதுவும் நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது. எனக்கு வந்து தேங்காய் பால் பத்தாததால் நான் வந்து கணக்கு அப்பம் செய்யலை. நான் வந்து நாளைக்கு தேங்காய் வேண்டிட்டு மிச்சம் இருக்கிற மாவு வந்து அப்பம் சுடுவேன். முடிஞ்சால் உங்களுக்கு அதையும் வீடியோவில் போடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.